அது ஒண்ணும் இல்ல என் ஊரு காட்டுமன்னார் கோயிலு நான் ஏன் வந்தேன்னா மெட்ராஸ்ல பொழப்பு தேடி வந்தேன் ஏதாவது சீன் எடுக்கிற வேலைதான் நல்லா இருக்கும் என்ன ஒன்னால்தான் எனது இந்த லட்சணத்துல குளிக்காம வேற நான் என்ன ஐயோ பருதி சேர்க்கிறீங்களா டிராமா முடியறதுக்குள்ள சேர்த்துருவீங்க இல்ல

விதமான பாடுக்கும் நான் தயார் என் மாமன் சகுதி என்பது உங்களுக்கு தெரியாது போலும் இந்த சரி கலாட்டாட்டா சிரிச்சா மழைப்பிடுவீங்களா விளையாடலாம் எப்படி ஆடுவது குந்த விளையாட குந்தி தேவிக்கு இந்த விளையாட்டு தெரியாது

ஏன் உங்க ஓட பள்ளத்துல இருக்க வண்டியா இந்த பாக்க போலீஸ் ராமா போட்டா என் போலீஸ் பிடிக்கிறான் இதை பாருப்பா நாங்க லைசன்ஸ் வாங்கிதான் செய்யறோம் இதுக்குலாம் கூட லைசென்ஸ் பிடிக்கிறாங்களா இப்பா அப்படின்னா நாளைக்கு நானும் வாங்க தான் ஓஹோ நீங்களும் டிராமா சம்பந்தப்படுத்தா

என்ன earth... பாய் <situación> <usū> <raus> அந்த அட்ரஸ் எங்கே இருக்குது பாபு மேக்கப்புக்கு வா ஒழுங்கா நாலு சீனி வளராம பேச அப்புறம் தரேன் என்னடா இன்னும் மேக்கப் போட்டுக்கிட்டு கதகளி ஆட போற நீ டேய் வெளியூர் புரோகிராம் ஏதா இருந்தா முன்னாடியே சொல்லிடுறேன் என்ன லீவ் கிடைக்கிறது கஷ்டமா இருக்க கஷ்டமா எங்க ஆபீஸ் மேனேஜர் ஒரு பஞ்சாபி டிராமான்னா கியாகன்னு கேக்குறான் அவன் எங்கேயாவது டிரான்ஸ்ஃபர்ல அனுப்பிடலன்னா அவன் என்ன அனுப்பிடுவான் போல் சரி அப்புறம் இருக்கட்டும் ஜி கே ஏற்கனவே பாதி பாட்டில் குடிச்சிருக்கு டிராமா நடக்காது மீதி பாட்டில் ஒளிச்சு

அம்மா, எனக்கு போன காப்பில மற்று சுகர் வேண்டா. சரி. உன் புத்தியை காட்டுவில்லை, தெடியார்

தெரியும்னு சொல்லுது பாட தெரியுமா தெரியும் தெரியும் கர்நாடக சங்கீதமா சினிமா பாட்டான் ரெண்டும் தெரியும் அப்படின்னா வாடி என் கப்பா கே பாடம்மா என்ன பாட்டு சார் வாடி என் காப்பா கேளாங்க பாட்டு தெரியாதா நீ பாடு திட்ட எடுத்து நான் எடுத்து விடுதுனேன் எடுத்து கொடுக்குறியா பெரிய தூக்கு தூக்கியா அச்சு வெளிய போ கெளவு ரோசை போ என்னப்பா கெட்டவுட்டு

வாடியன் கப்ப கடங்கன் பாத்து பாரத் தெரியாத ஊட்ல நமக்கு என்ன சம்பந்த மேண்டி இருக்கு பொறுப்புடா அம்மா இது இதெல்லாம் நமக்கு கேட்டுகோ ஏ போங்க இது இது யாரு இது உங்களுது அச்சி அத அப்ப வச்சிட்டு போ ஏப்பா துண்டை வெச்சுக்கோ முச்ச போட்டுக்கோ நோ வாய் வாய் எல்லாம் அப்படியே இருக்கு ஆ அப்பா